அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரியவர்களே, நமது Thandora Tamilan Islam சேனலில் தமிழகத்தில் உள்ள பல்வேறு தர்காக்களுக்கும் ஜியாரத் சென்று அந்த தர்காக்களின் சிறப்புகளை, வரலாறுகளை பற்றியெல்லாம் தொடர்ந்து எடுத்துரைத்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே நாம் இன்று திண்டுக்கல் மாவட்டத்தில் வேடசந்தூருக்கு அருகில் அமைந்துள்ள நம்முடைய பாபா அப்பாஸ் சாஹிப் ஒலியுல்லா தர்காவிற்கு வருகை தந்திருக்கிறோம். இந்த தர்காவை பொறுத்தளவிற்கு இங்கு இருக்கக்கூடிய பொதுமக்கள், வேடசந்தூரை சுற்றியுள்ள பொதுமக்கள் காட்டுப்பள்ளி என்று சிலர் அழைக்கிறார்கள். அதேபோல் அப்பாஸ் சாஹிப் Dargah என்று சில பேர் அழைக்கிறார்கள். இந்த வலியுல்லா, இந்த வலிமாரின் உண்மையான பெயர் என்னவென்று கேட்டால் அகமது இப்ராஹிம் என்பது இவருடைய உண்மையான பெயர் என்று இவருடைய வாரிசுதாரர்கள் கூறுகிறார்கள். அன்பிற்குரியவர்களே, தமிழகத்திலே உண்மையிலே தன்னலம் கருதாமல் இந்த மக்களுக்காக, இன்னும் சொல்ல போனால் இஸ்லாமிய மக்கள் என்று மட்டும் பாராமல் ஹிந்து, கிறிஸ்தவ, முஸ்லீம் என்று அத்தனை சமுதாய மக்களுக்காகவும் சிறப்பாக பாடுபட்டு அவர்களின் நோய்களையெல்லாம் தீர்த்து வைப்பதற்காகவெல்லாம் பாடுபட்டவர்கள் வலிமார்கள். அவருடைய துன்பங்களை எல்லாம் தீர்ப்பதற்காக பல்வேறு துவாக்களை ஓதியிருக்கிறார்கள். இங்கு வருவோருக்கெல்லாம் நன்மைகளை வாரி வாரி வழங்கியிருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களாகத்தான் வலிமார்கள் திகழ்கிறார்கள். இதற்கெல்லாம் மூல காரணமாக இருப்பவன் அல்லாஹு தாலா. அன்பிற்குரியவர்களே, அப்படிப்பட்ட அல்லாஹ்வின் நல்லடியார்களாக, மிக அற்புதமான அவனுடைய நேசர்களாக, இறைநேசர்களாக இந்த தமிழகம் முழுவதும் பல அவுலியாக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அவுலியாக்களுக்கு இறப்பில்லை, மரணமில்லை என்று சொல்வார்கள். அப்படி அவுலியாக்களாக தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். வேடசந்தூர் பகுதியிலே நாம் பார்த்தோம் அல்லவா, அரபு அவுலியாவை பார்த்தோம். அதேபோல் அங்கே இருக்கக்கூடிய வெள்ளனம்பட்டி அவுலியாவை பார்த்தோம். அதேபோல் இங்கே இருக்கக்கூடிய இன்னொரு அவுலியா, இந்த பகுதிகளை உண்மையிலே இங்கே இருக்கக்கூடிய வாழ்கின்ற மக்கள் எல்லாம் கொடுத்து வைத்தோர். இத்தனை அவுலியாக்கள் இந்த பகுதியை சுற்றி இருக்கிறார்கள், வேடசந்தூர் பகுதியை சுற்றி இருக்கிறார்கள்.
இந்த வேடசந்தூரில் காலனம்பட்டி ரோடு சாலை ரோட்டிலிருந்து காலனம்பட்டி செல்லும் சாலையில் இந்த Dargah சிறப்புற அமைந்திருக்கிறது. இந்த ஒற்றை மரம்தான் இங்கு இருக்கிறது. நீங்கள் பார்த்தால் தெரியும், இந்த பகுதியில் தூர தூரமாக சில மரங்கள் இருந்தாலும் இந்த தர்காவை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரே ஒரு அரச மரம் இங்கு இருக்கிறது. இந்த ஒரே ஒரு அரச மரத்திலிருந்து வரக்கூடிய அற்புதமான காற்று மிக அற்புதமாக இருக்கிறது என்று சொல்ல வேண்டும். உண்மையிலேயே இந்த சாலையில் செல்வோர்கள் ஒரு நிமிடம் இங்கு நின்று தங்கிச் செல்ல வேண்டும் என்று நினைக்க தோன்றும் அளவிற்கு இந்த மரத்தின் நிழலும் காற்றும் மிக அற்புதமாக அமைந்திருக்கின்றன. அந்த மரத்தடியில், அரச மரத்தடியில் அற்புதமான அப்பாஸ் சாஹிப் அவர்களின் இந்த Dargah அமைந்திருக்கிறது. அந்த தர்காவிற்கு ஜியாரத் செல்வோம் வாருங்கள். நம்மோடு நம்முடைய அரபு அவுலியா சாஹிபின் வலியுல்லாவின் தர்காவின் ஹஜ்ரத் அவர்கள் உடன் இருக்கிறார். அதே போல் இந்த நம்முடைய அப்பாஸ் சாஹிப் அவர்களின் வாரிசாக இருக்கக்கூடிய மைதீன் அவர்கள் நம்மோடு இங்கே உடன் இருக்கிறார். அவர்கள் இருவரும் நமக்கு இந்த தர்காவை சுற்றி காண்பதற்கு, இந்த Dargah காண்பிப்பதற்காக வேடசந்தூரிலிருந்து சிரமம் மேற்கு பாராமல் இங்கு வருகை தந்திருக்கிறார்கள். வாருங்கள், உள்ளே சென்று ஜியாரத் செய்துவிட்டு இதன் சிறப்புகளை பார்ப்போம். நாம் திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூருக்கு அருகில் அமைந்துள்ள அப்பாஸ் சாஹிப் வலியுல்லா தர்காவிற்கு வருகை தந்திருக்கிறோம் ஜியாரத்திற்காக. இந்த அற்புதமான வலிமாரின் வலியுல்லாவின் வாரிசாக திகழக்கூடிய மரியாதைக்குரிய அசன் மைதீன் அவர்கள் நம் அருகில் இருக்கிறார். அவரிடம் சில வார்த்தைகள் இந்த தர்காவை பற்றிய வரலாறு சிறப்புகள் என்னவென்று நாம் கேட்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
இந்த Dargah வந்து சாலத்தெருவிலிருந்து கால்நமட்டி ரோட்டில் அமைந்துள்ளது. இதோட சிறப்பு எல்லோரும் நேர்த்திக்கடன் செய்வார்கள். ஏதோ குழந்தை இல்லை அப்படி என்றால் 11 நாள் 40 நாள் நடந்து வருவார்கள். அந்த ஒரு 6 தலைமுறைக்கு முன்னாடி இங்கே அடங்கப்பட்டவங்க. இது எங்கள் அம்மாவுடைய ராத்தா என்று சொல்லப்படக்கூடியவர்கள். இவங்களுடைய பேர் அகமது இப்ராஹிம், அப்பா சாஹிபு என்றும் அழைக்கிறார்கள். இதை வந்து நீங்கள் எல்லாரும் யூடியூப்பில் பார்க்குறவங்க அனைவரும் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
இந்த தர்காவை பற்றி சில விஷயங்கள் நம்ம கேள்விப்பட்டோம். அதாவது இந்த தர்காவில் வந்து பலரும் பார்த்து வியந்த ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லக்கூடியது தண்ணீரில் விளக்கெரியக்கூடிய தர்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை, அது எப்படி சாத்தியம், அதை பற்றி சொல்லுங்களேன் நேயர்களுக்காக.
இது வந்து இவங்க அடங்கியிருக்க இடத்துக்கிட்ட வந்து வழிப்போக்கர்கள் போகும்போது பார்த்துருக்காங்க. தண்ணியில் திரியை பற்ற வச்ச உடனே விளக்கு எரிஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் அவங்க காரணம் வழங்குறாங்க அப்படின்னு சொல்லி நிறையா மக்கள் இங்கே வர ஆரம்பித்தாங்க. அதுலேருந்து தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்காங்க.
தண்ணீரில் விளக்கெரியும் தர்கா அப்படின்னு சொல்லிட்டு பல பேரும் இவங்களுடைய கராமத்துகளில் ஒன்றா இந்த பகுதி மக்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இது இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஊரை விட்டு வெளியில் ஒரு காட்டு பகுதியில் இவங்க வந்து இங்கே அடக்கமாகி இருக்கிறாங்க. காட்டுப்பள்ளின்னு சொல்லிட்டு மக்கள் சொல்கிறாங்க. இதுக்கான காரணம் என்னங்க?
இது தனியாக காடுகளாக இருந்தது, இப்போ தான் ஊர் ஆகிருக்கிறது. அதனால காட்டுப்பள்ளி அப்படின்னு சொன்னாக்க எல்லாத்துக்கும் தெரியும்.
காட்டுப்பள்ளி அப்படின்னா கிட்டத்தட்ட அவங்க வந்து ஊரை விட்டு ஒதுங்கி இருந்தாங்க. இந்த மக்களுக்காக துவா கேட்டுக்கிட்டு இந்த பகுதியிலே இவங்க வாழ்ந்து இந்த பகுதியிலே சஹீதாகி இருக்காங்க. ஊரை விட்டு கொஞ்சம் ஒதுக்குப்புறமாக வேடசந்தூர் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும். அதை விட்டு தனியாக இந்த காட்டுக்குள்ளே வந்து இவங்க வந்து மக்களுக்காக பல விஷயங்களையும் அவங்களுக்காக துவா பண்ணிட்டு இறைவனை தியானிச்சுக்கிட்டு திக்கிர் பண்ணிட்டு இந்த இடத்துல இவங்க வாழ்ந்து ஷஹீதாகி இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான அவுலியாவை நம்ம இன்றைக்கி வந்து ஜியாரத் பண்ணியிருக்கோம் அவங்க இடத்துக்கு வந்து. உண்மையிலேயே இந்த அற்புதமான அவுலியாவிற்கும் உண்மையிலே வலிமார்கள் சிறப்பு பெற்றவர்கள், அல்லாஹ்விடத்தில் சிறப்பு பெற்றவர்கள். அவர்களைப் போல் நம்மால் தொழவோ திக்கிர் செய்யவோ இயலாது என்று சொல்லலாம். அந்த அளவிற்கு எந்நேரமும் திக்கிரிலும் தொழுகையிலுமே ஈடுபட்டிருப்பார்கள். அப்படிப்பட்ட வலிமார்களுடைய சந்நிதிக்கு நாம் இன்றைக்கு வந்திருக்கிறோம். இவர்களுக்கும் அல்லாஹ் உண்மையிலேயே ஜன்னத்தை தருவானாக. அது மட்டுமல்லாமல் இங்கு இருக்கக்கூடிய அத்தனை மக்களுக்கும் பாதுகாவலாக இவர்களுடைய துன்பக துயரங்களெல்லாம் தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான வலிமா ஒரு ஒளியுலாவாக வாழ்ந்திருக்கிறார்கள் இவர்கள். அவருடைய விருப்பப்படி இந்த பகுதியில் நோய் நொடிகள் எல்லாம் நீங்கி இன்னும் துன்ப துயரங்களில் கஷ்டப்படுகிறவர்கள் எல்லோருடைய துன்பமும் நீங்க வேண்டும். இந்த சேனலை இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரின் துன்பமும் நீங்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல அல்லாஹ்விடத்தில் நாங்கள் துவா செய்து கொள்கிறோம் எங்களுடைய Thandora Tamilan சேனல் சார்பாக. உண்மையிலேயே இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை பேரும் உங்களுடைய துன்பங்கள் ஏதாவது இருந்தால் இந்த வலிமா இங்கு வந்து நீங்கள் சொன்னால் போதும். தண்ணீரில் விளக்கரிய வைத்த அற்புதமான அவுலியா என்று சொல்கிறார்கள்.
இதை நாம் ஒரு காரணத்தோடு பொருத்தி பார்க்கலாம். எண்ணெயில் தான் விளக்கெரியும், தண்ணீரில் விளக்கெரியுமா என்றால் அந்த ஆற்றலை இறைவன் கொடுத்திருக்கிறான். அந்த ஆற்றலை அல்லாஹு தாலா இவருக்கு கொடுத்திருக்கிறான். அல்லாஹுவால் செய்யப்படும் எந்த விஷயமும் நிச்சயமாக உறுதியான விஷயம்தான். அப்படிப்பட்ட ஒரு உறுதித்தன்மையை இவருக்கு கொடுத்திருக்கிறான் என்றால் இந்த இடத்தின் சிறப்பு எத்தகையது என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளலாம். அப்படிப்பட்ட ஒரு இடத்தில் நின்று நாம் இன்றைக்கு ஜியாரத் செய்து கொண்டிருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்முடைய Thandora Tamilan சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய, ஆதரவளித்துக் கொண்டிருக்கக்கூடிய அத்தனை நேயர்களுக்கும் எல்லா விதமான துன்ப துயரங்களையும் நீக்கி அவருடைய பாவங்களை எல்லாம் நீக்கி நிச்சயமாக அவர்களுக்கு நல்லருளை தந்தருள்வானாக என்று துவா செய்து கொள்கிறோம். இனியவர்களே, இன்னும் பல தர்காக்களை நாம் நம்முடைய Thandora Tamilan Islam சேனலிலே பார்வையிட இருக்கிறோம். இந்த இடத்திற்கு வந்தபோது நாம் முதலில் பார்த்தது அரச மரம். இந்த அரச மரம் என்பது எதை குறிக்கிறது என்றால், அரச மரத்தை பற்றி சொல்லும்போது தமிழகத்தில் அரச மரங்கள் அதிகமாக இருந்தன. இப்போதெல்லாம் கூட கொஞ்சம் சாலைகளில் இருந்த மரங்களை எல்லாம் வெட்டி வீழ்த்து விட்டார்கள், மரங்கள் குறைந்து விட்டன. ஆனால் அரச மரங்கள் மிக அதிகமாக இருப்பதற்கு ஒரு காரணமும் இருக்கிறது. இந்த அரச மரம் நோய்களை தீர்க்கக்கூடிய மரம் என்று சொல்வார்கள். அப்படி நோய்களை தீர்க்கக்கூடிய ஒரு மரத்தின் அடியில் இருந்து இங்கே நமக்காக திக்ர் செய்து கொண்டிருக்கிறார் இந்த வலியுல்லா. இவர்களின் பொருட்டால் நம்முடைய பாவங்களை, நோய்களை எல்லாம் தீர்த்து வைப்பானதாக எல்லாம் வல்ல இறைவன் என்று கேட்டுக்கொண்டு இந்த வீலாகை நிறைவு செய்கிறோம். நம்மோடு இங்கு இணைந்து வந்து இந்த அற்புதமான ஒரு ஜியாரத்திற்கு மிகவும் சிறப்பாக ஒத்துழைப்பு அளித்த இந்த இருவருக்கும், நம்முடைய ஜமீர் பாய் அவர்களுக்கும் ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கிறார், அவருக்கும் எங்களுடைய மனங்கனிந்த நன்றிகளை சலாத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னொரு அற்புதமான வீலாகில் சந்திப்போம். நேயர்களை தொடர்ந்து பாருங்கள் நம்முடைய Thandora Tamilan Islam சேனலை. மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். உங்களுக்காக எங்களுக்காக நீங்கள் துவா செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்டு நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.